தோல்வி அடைஞ்சு தீயில விழுந்தாலுமே ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கருணை, ஞானம், பரிவு, ஆன்மீகம் இது எல்லாமே கலந்த ராசி அப்படின்னு பார்த்தோன்னா மீன ராசிங்க. ஒரு தெளிந்த நீரோடை போல சுத்தமானவங்க. இவங்களை ஒரு சின்ன கடல்னு கூட சொல்லிக்கலாங்க. ஆனால் இவங்களை வந்து சின்னதாக மட்டும் எதுலேயுமே அடக்கிட முடியாது. ஏன்னா பெரிய கடலுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். பரந்த உள்ளம் கொண்டவங்க, சுயநலம் இல்லாதவங்க, யாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க. ஏற்றத்தாழ்வு இவங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இவங்க எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. ஆனால் அந்த உதவியை வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காதுங்க. உதவி செஞ்சாலும் சொல்லிடுவாங்க, நான் தான் செஞ்சேன், இந்த உதவி வந்து வெளியில் யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு. அது அதே மாதிரி பழி சொன்னால் பொறுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய குறிக்கோள்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தனக்கு மட்டும் இல்லை, தனக்கு பாதிப்பு வந்தாலும் யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட சிறுக்குன்னு பேச மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இவங்க வாங்கின வார்த்தைகள் அப்படின்னா அதுவே வந்து உயிர் போகிற மாதிரி உயிர் வர மாதிரி இருக்குங்க. இவங்களால் உதவி அடைஞ்சவங்க எல்லாமே இவங்களை உதாசீனப்படுத்தி பேசினது மட்டும்தாங்க அதிகம். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், மீனத்தோட கஷ்டம் மீன் அழுகுதா சிரிக்குதா யாருக்கு தெரியும்? மீனுக்கு தண்ணி தான் இருக்குது ஃபஸ்ட்டு, யாருக்கு தெரியும்? தண்ணியிலேயே இருக்குது, அதுக்கு என்னப்பா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படிம்பாங்க. சுற்றிக்கிட்டே இருக்கே தவிர்த்து அதோட தேவைகள் இதுவரைக்கும் அது பூர்த்தி பண்ணிக்கிட்டதே கிடையாது. இல்லை இவங்க சுற்றுறது, அலையிறது, உழைக்கிறது எல்லாமே தன்னை சார்ந்தவங்க நிம்மதியாக வாழணும், தன்னை சார்ந்தவங்க நிம்மதியாக இருந்துட்டால் போதும், அட போங்க நான் கஷ்டப்பட்டால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தனக்காக ஒரு உடை கூட வாங்க மாட்டாங்க, ஒரு உணவு கூட வாங்கி சாப்பிட்டது கிடையாது. அப்படி வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இவங்க பார்த்து பார்த்து பண்ணி மட்டும் என்ன வச்சுருக்காங்க? பெரும்பாலும் மோசமான கஷ்டங்களை வந்து மீன ராசி அனுபவிச்சிருக்குங்க. குடும்பத்தில் இருந்து ரொம்ப தள்ளி போகக்கூடிய நிலையில் அனாதை மாதிரி தாங்க மீன ராசி வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வெளியில் சொல்ல முடியாத துயரங்களை தனக்குள்ளே மறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு யோகம் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகுதுங்க. உங்கள் தலைவிதியை மாற்றி எழுத போகுதுங்க.
சங்கடங்கள் எல்லாமே சந்தோஷமாக மாறப்போகுதுன்னு சொல்கிறேன். அது எப்படிம்மா சாத்தியம் அப்படின்னு கேட்குறீங்களா? நானாக ஜாதகம் பார்த்துட்டேன், எனக்கு பெருசாக வந்துட்டு எந்த நல்லதுமே நடக்காதாம்மா, சனி பகவான்லாம் எனக்கு வந்து வச்சு செய்யலாம்னு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாங்க. ஆனால் இந்த மாதிரி கட்ட தருமா தாறுமாறாக இருக்கிற ஜாதகங்கள் கூட நம்ம பார்த்துருக்கோங்க. சில நேரங்களில் இந்த மாதிரி ஒரு சில யோகங்கள், அதாவது இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை, இரண்டு கிரகங்களினுடைய பார்வை, இரண்டு கிரகங்களினுடைய அமைப்பு ஒரு சில நேரங்களில் ஒரு சில விதமான யோகங்களை உருவாக்குங்க. அப்படிதாங்க ஆல்ரெடி கடக ராசியில் அதிசார பயிற்சி வந்து உங்களுக்கு உருவாயிருக்குங்க. அந்த மாதிரி தான் இப்போவும்
நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே அதிரடியாக நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக குருவால், அதாவது கடகம் ராசியில் பயணம் பண்ணக்கூடிய குருவால் எல்லா ராசிக்கும் ஒரு சில விதங்களில் அதிர்ஷ்டம் வேலை செஞ்சுட்டு தாங்க இருக்குது. அந்த வகையில் இப்போது அவரோட சொந்த ராசின்னு சொல்ல, அதாவது கடக ராசிக்கு அதிபதியான சந்திர பகவான் தன்னோட சொந்த ராசிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய குருவோட இணைஞ்சு கஜகேசரி யோகத்தை உருவாகி இருக்காங்க. இந்த கஜகேசரி யோகம் அடுத்த நாற்பது நாட்கள் மீன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக வேலை செய்ய போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய தருணம் தாங்க இந்த கஜகேசரி யோகம். கஜம்னா யானை, கேசரினா சிங்கம் இல்லையா? யானை போல பலமும் சிங்கம் போல வேகமும் சக்தியும் ஆற்றலும் ஒன்று சேர்ந்து இந்த யோகத்திற்குரிய பலன்களை மீன ராசிக்காரங்க தெய்வ அனுகிரகத்தோடு அனுபவிக்க போறீங்க. கடவுளுக்கும் கண்ணில் கடவுள் என்றைக்குமே எனக்கு துணை வராதுன்னு கூட நீங்கள் வருத்தத்தில் இருந்திருக்கலாங்க. ஆனால் இப்போ தெய்வீக அமைப்பு உங்களுக்கு துணை நிற்குதுங்க. ராஜகேசரி யுக என்ன, சந்திரன் ப்ளஸ் குருங்க ரெண்டு பேரும் இணையும் போது இந்த அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு உருவாகுது. இதனால் மீன ராசிக்கு மன அமைதி, பணவரத்து, உங்களுடைய வாக்கு சிறப்பாகிறது, கடன் குறையிறது, திருமணம், வேலை நாடு, சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த யோகத்தோட பலன்களாக மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது மீன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது எந்த பாவத்தில் நிகழுது? குரு மற்றும் சந்திரன் இந்த யோகத்தை ஜோதிட ரீதியாக கேந்திரத்திலும் இந்தையிலும் பலன் அளிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மீன ராசிக்கு கஜகேசரி யோகம் நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம் ப்ளஸ் வந்து ஒன்பதாம் பாவம், இது எல்லாத்துக்குமே தீவிரமான தெய்வ சக்தியை கொடுக்கக்கூடிய நேரங்க. அதாவது இந்த அடுத்த நாற்பது நாட்கள் வீடு சுகம் பெறுங்க. வீடு நிலம் சம்பந்தமான நல்ல பலன்களை பார்ப்பீங்க. கல்வியில் உயர்வு, குழந்தை பாக்கியம், இதில் மற்ற அனைத்து விதமான பாக்கியம் ப்ளஸ் அதிர்ஷ்ட பலன்களும் அதிகமாக போகுதுங்க. சொல்லப்போனால் அடுத்த நாற்பது நாட்கள் மீன ராசிக்காரர்களுக்கு மன அமைதி ப்ளஸ் உடல் ஆரோக்கியம், முதல்ல மன அழுத்தம் அறுபது சதவீதம் குறைஞ்சு போகுங்க. மீதி இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் படிப்படியாக குறைஞ்சு போகும். தூக்கம் மேம்படும், செரிமானம், நரம்பு மண்டலம் பலப்படுது. ஸோ ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மன அமைதிக்கும் உடல் அமைதிக்கும் குறைவே இருக்காதுங்க. இதே மாதிரி பணம் ப்ளஸ் வருமானம், தடைப்பட்ட பணம் கைக்கு வந்து சேருங்க. பழைய பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பங்கு சந்தை இந்த மாதிரியான முதலீடுகளில் லாபம் குறையவே குறையாதுங்க. ஆனால் ஒரே நாளில் செல்வம் வந்துட்டு உயர்ந்துரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதே மாதிரி வீடு, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. நேராக நாலாம் பாவத்தில் ப பலன்கள் பழைய வீட்டை புனரமைக்கிறது, புதுசாக வீடு கட்டுறது, புதுசாக வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, நிலபலம் வாங்குறது, சொந்த வீடு கனவுகள் எல்லாமே நனவாகுங்க. வண்டி வாகன யோகம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நீண்ட நாள் சண்டையில் இருந்த குடும்ப அமைதி திரும்ப கிடைக்குங்க. சண்டை சச்சரவு நீங்காது. உறவுகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், கூட சண்டை போட்டிருப்பீங்க. ஆனால் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சியால் எல்லா உறவுகளும் திரும்பவும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நேரங்க. அன்பான உறவு அழகாக மாறும். இதில் தாய் தந்தையோட ஆசீர்வாதம் கிடைக்குங்க. தாய் தந்தையோட ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. இதை அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா அரசாங்க உதயம், டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தால் கூட முன்னேற்றம் இருக்குதுங்க. வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த நாற்பது நாட்களில் தேர்வுகளில் கூர்மையான கவனம் கிடைக்கும். தாமதமான முடிவுகள் இப்போ வெளிவரும். அதில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. அதே மாதிரி உயர்நிலை அதிகாரிகள் கிட்ட நல்ல பேர் கிடைக்குங்க. கூலி வேலை செய்கிறோமோ அப்படின்னா ஈஸியாக வேலை கிடைச்சிடுங்க. நிரந்தரமான வருமானம் கிடைக்கும். தினமும் வேலை கிடைக்கும். சம்பளம் உயரும். கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பாராட்டு கிடைக்கும். பணம் கிடைக்கும். இது தனியார் நிரந்தரத்தில் வேலை பார்க்குறீங்க, தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, இல்லை ஏதாவது கம்பெனியாக இருக்கட்டும், மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு இருக்குங்க. புதிய பொருட்கள் வரும். ப சம்பளம் உயருங்க. ஓய்வு நேரம் கூட அமைதியாக கிடைக்குங்க. இது சுய தொழில் செய்கிறீங்க, ஆண்களோ பெண்களோ வியாபாரம் பண்ணுங்க, எதுவாக இருக்கட்டுங்க. கடையினுடைய வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். பண ஓட்டம் சரியாகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குதுங்க. இதோட காதல் மற்றும் திருமணம் தடைப்பற்ற உறவுகள் நிம்மதியாகுதுங்க. முறிந்து போன காதல் கூட இப்போ திரும்பவும் மலரப்போகுது. இதில் திருமண உறவுகளில் ஏதாவது சண்டை சச்சரவு இருக்குதுன்னா கூட சரிங்க, திருமண உறவுகள் இப்போ வலுவாகுது. அந்யோன்யம் பெருகுதுங்க. திருமண உறவுகளில் காதல் திருமணம் எல்லாமே நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறும்.
இரு வீட்டார்கிட்டையும் சம்மதம் கிடைக்குங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி திருமணம் நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தைகள் இப்போ சுபமாக முடியுங்க. இதோட தடைப்பட்ட உறவுகள் நிம்மதி அடைய போகிறீங்க. கணவன் மனைவி உறவு கூட பிரிஞ்சிருக்கலாங்க. கோச்சுக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிடலாம் கூட இப்போ அந்த புரிதல் அதிகமாகுதுங்க. வெளிநாடு முயற்சி, விசா, அதுக்கப்புறமா வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள், இந்த ஆஃபர் லெட்டர், பயணம், அனுமதி, இது எல்லாமே தொண்ணூறு சதவிகிதம் நடப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ பொதுவாகவே மீன ராசிக்காரங்க இளம் வயதிலிருந்து நுண்ணறிவு நிறைந்த உள்ளம் கொண்டவங்க. உலகத்திற்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே உங்களுக்கு இருக்குங்க. மற்றவங்களினுடைய நலனையும் முன்னிலைப்படுத்தி தான் படுத்துறது தான் உங்களுடைய குணமே. கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க.
மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு சமுத்திரம் மாதிரி முடிவில்லாத நீளம் கொண்ட மீன ராசிக்காரங்க, உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்க. அமைதினா என்னன்னு கேட்குற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் மட்டும் எப்பவுமே புயல் வீசிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த ராசிக்காரங்க யார் தெரியுமா? தண்ணீர் போல நெகிழ்ச்சியானவங்க, சந்தன மனம் போல மனம் கொண்டவங்க, அதே மாதிரி அமைதியானவங்க. இருட்டில் கூட மற்றவங்களுக்கு ஒளி தேரணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணக்கூடியவங்க. தன்னோட வாழ்க்கை கெட்டு போனால் பரவாயில்லைங்க, மற்றவங்களுக்கு நம்மளால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா, இதுதான் வந்துட்டு மீனம் யோசிச்சிருக்கும். ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையுடைய ரகசியம் என்ன தெரியுங்களா? இவங்க நல்லவங்களாக இருக்கிறதுனால பல கஷ்டங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இதை வந்து மீன ராசிக்காரர்கள் மறுக்கவே முடியாதுங்க. இதோட நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கேள்வி என்ன இருக்குது? மீன ராசியில் பெரும்பாலும் நம்ம யோசிக்கிறது என்ன? நம்ம இவ்வளவு நல்லவங்களாக இருந்தால் மட்டும் என்னங்க பிரயோஜனம்? நமக்கு எல்லாமே நடக்கிறது எல்லாம் தப்பாக தான் நடக்குது. நம்மளை எல்லாரும் கெட்டவங்களாக தான் பார்க்குறாங்க. உண்மை சொன்னா பாவம் பண்ணுறவங்க தான் சிரிக்கிறாங்க, நல்லது பண்ணுறவங்க எல்லாரும் கஷ்டம்தான் படுறாங்க. இது வந்து உண்மை இல்லையா? ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? மீன ராசியோட அழுகை அப்படிங்கிறது உங்களுடைய கர்மங்க. அழுகையில் இருந்து தாங்க உங்களுக்கான ஞானம் பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் ஒரு சாதாரண ராசி இல்லைங்க, நீங்கள் வந்து தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆன்மான்னு சொல்லப்படுது. மீன ராசிகளுக்கு வந்து நல்ல மனசு, எல்லார் மேலேயும் அதிக கருணை கொண்டவங்க, யாருக்குமே தீங்கு நினைக்காதவங்க, மற்றவங்களுடைய பிரச்சனையை தன்னோட பிரச்சனையாக நினைக்கிறவங்க. உங்களுடைய நட்பு உண்மையானதுங்க, உங்களுடைய காதல் ஆழமானதுங்க, உங்கள் மனசு சுத்தமானதுங்க. ஆனால் உங்களுக்கு என்னவோ கிடைக்கிறது என்ன? கண்ணீர், கவலை, கஷ்டம்ங்க. ஆனால் உங்களுடைய கண்ணீர் அப்படிங்கிறது சாதாரணமாக கிடையாது.
தங்கம் மாதிரி ஒவ்வொரு துளியுமே தங்கமாக மாறுங்க. உங்கள் நெருக்கடிகள் எல்லாமே உங்களை பலபடி முன்னேறதுக்கான அடித்தளம். உங்களை காயப்படுத்தினவங்க எல்லாருமே கை கட்டி வைக்கக்கூடிய நேரம் வருங்க. நீங்கள் மற்றவங்களை காப்பாற்ற பிறந்தவங்க, நல்ல மனசு கொண்டவங்க. அதனால தான் அதிகமாக காயப்படுறீங்க. உங்களுடைய அடிப்படை கர்ம விதியை நீங்கள் கஷ்டப்பட்டு மற்றவங்களுக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிறது தாங்க. அப்போ மீனம் வந்து இப்போ யோசிப்பீங்க, எது நான் மட்டும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், என்னால் பல பேர் நல்லா தான் இருக்காங்க, இதை மட்டும் நான் பண்ணிகிட்டே போகட்டுமா வாழ்க்கை முழுக்க, அப்போ நான் இப்படியே இருந்துட்டு சாகிறதா அப்படின்னு கூட கேட்பீங்க. ஆதங்கம் உங்களுக்குள்ள அவ்வளவு இருக்குங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்படுறீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். தான் கிட்டக்க எல்லாத்தையுமே தியாகம் பண்ணுறதுக்கு உண்மையாக முன்னுக்கு வர்றவங்க இந்த மீனராசி தாங்க. ஆனால் இப்போ உங்களுடைய கேள்வி என்ன இருந்துச்சு? நல்லவன் கஷ்டப்படுறான், பாவம் பண்ணுறவ சிரிக்கிறான்னு சொன்னீங்க இல்லையா? நல்லவன் ஏன் கஷ்டப்படுறான்? குறிப்பாக மீன ராசிக்காரங்க நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத சித்தர்கள் சொல்கிறாங்க, கேட்டுக்கோங்க. உங்களுடைய மனசு வந்து தெய்வத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. அதனால தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் தெய்வங்கள் உங்கள் வாழ்க்கையில் தரக்கூடிய சோதனைகள் உங்களுக்கான பயிற்சிகள். மீனம் அப்படின்னாவே ரொம்ப பழமையான ஆன்மான்னு சொல்லப்படுதுங்க. ஆன்மா அப்படின்னா ஆயிரம் ஜென்மங்களை கடந்து வந்தது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய குற்றங்களை சுத்தம் செய்ய தான் இந்த சோதனைகள் வருது. கஷ்டம் அப்படின்னா அது வந்து தண்டனை இல்லை. கஷ்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கான சுத்திகரிப்புன்னு அர்த்தங்க. என்னோட நல்ல மனசு மற்றவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் யாருமே நான் நல்லா இருக்கணும்னு ஒரு துளி அளவு கூட நினைக்கிறது இல்லையே. எப்படிங்க நினைப்பாங்க? அவங்களுக்கு தேவை அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் இருந்தால் போதும். நீ இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, அவங்க தேவை முடியிற வரைக்கும் நீ இருந்தால் போதும். இப்படித்தானே இல்லையா? சொல்லப்போனால் அவங்கக்கிட்ட உதவி வாங்கினவங்களே உங்களை வந்து காயப்படுத்தி இருப்பாங்க, ஏமாற்றி இருப்பாங்க, துரோகம் பண்ணி இருப்பாங்க இல்லையா? இதோட மற்றவங்களுக்கு அதிகமான அன்பையும் ஆதரவையும் கொடுக்குறீங்க. ஆனால் அதை சுத்தமாக மறந்துட்டு உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துல அடித்தா கீழே விழுவேன், திருப்பி எந்திரிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி துரோகத்தை அடுக்கடுக்காக நீங்கள் நம்பினவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு வழியே தெரியாமல் அவங்களுடைய கஷ்டங்களை நீக்கி விலக்கி வைக்க நீங்கள் எவ்வளவோ போராடி இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய உணர்ச்சியை துளி அளவும் மதிக்காமல் அவங்க இப்போ வரைக்குமே நிறைய வழிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இவங்களுடைய சொந்த குடும்பமே இவங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டது கிடையாது. இவங்களை தப்பாக தான் புரிஞ்சிருப்பாங்க. பெற்றவங்களாக இருந்தால், கூட பிறந்தவங்களாக இருந்து, கட்டிக்கிட்டவங்களில் இருந்து இவங்க பெற்ற பிள்ளைங்க வரைக்குமே மீனத்தோட சாபக்கேடா அது அப்படின்னு கூட நீங்கள் வந்து சில நேரங்களில் கேட்டிருப்பீங்க. தண்ணியில் அழுகிற மீன் மாதிரி தாங்க. மீன் சிரிக்குதா அழுகுதா அப்படின்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தாங்க வாழ்ந்துட்டுருக்கீங்க. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு அதுக்கு தாகம் எடுக்குதான்னு கூட யாருக்கு தெரியும்? வெளியிலேருந்து பார்க்குற என்ன தெரியும்? அப்பப்போ அதுக்கு அதுக்கு என்னப்பா நல்லா தண்ணியில் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் உங்களுடைய அலைச்சல், உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு கஷ்டத்தை உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த கஷ்டம் உனக்கான ஒரு அடித்தளமாக இருக்குது அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி கெட்டவன் ஏன் சிரிக்கிறான்? கெட்டவனுக்கு அமைப்பு என்ன தெரியுமா? அவன் உடனடியாக சந்தோஷத்தை அனுபவிப்பான். ஆனால் நல்லவன் உடனடியாக சந்தோஷத்தை அனுபவிக்கணும், சோதனையை அனுபவிச்சுட்டு நிரந்தரமான சுகத்தை அனுபவிப்பான். ஸோ கெட்டவன் அனுபவிக்கக்கூடிய சுகம் அப்படிங்கிறது தற்காலிகமானதுங்க. அவன் முகத்தில் இருக்கக்கூடிய சிரிப்பு அப்படிங்கிறது முகத்தில் மட்டும்தான். உள்ளுக்குள்ளே பார்த்தோன்னா வெறுமை தான் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன தான் சோதனைகளை கடந்து வந்தாலுமே, நெருக்கடிகளை சந்தித்தாலுமே மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு இருக்கும். மனசாட்சிக்காரங்க அழறாங்க. ஆனால் அந்த கண்ணீரை வந்து தெய்வங்கள் எப்படி தெரியுமா பார்க்குது? ஒரு ஒளியாக பார்க்குதுங்க, ஒரு ஞானியாக பார்க்குது, ஒரு வித்தக்காரராக பார்க்குது. இந்த சித்தர்கள் சொல்கிறாங்க, நல்லவர்கள் உடனே சிரிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஒரு தடவை சிரித்தாலும் அது அவங்களுக்கு ஆயுள் முழுக்க சிரிப்பை கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கெட்டவனோட சிரிப்பு தற்காலிகமானது, நல்லவர்களினுடைய சிரிப்பு நிரந்தர வெற்றியை நோக்கின ஒரு அடையாளம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மீன ராசியை வாழ்க்கையில் மூன்று கட்டங்கள் இருக்குது. இருபத்தி அஞ்சு வயசு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கண்ணீராக இருந்திருக்கும், குழப்பமாக இருந்திருக்கும், நம்பிக்கை உடஞ்சிருக்கும், காதலில் காயப்பட்டிருப்பீங்க, தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க, ஒரு மாதிரி தனியாக வாழ்ந்திருப்பீங்க, குடும்பத்துலேயும் வந்து நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க. சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு நாற்பது வயசு உண்மையுடைய உச்சத்தை கண்டுபிடிச்சிருப்பீங்க. உங்கள் திறமைக்கான அங்கீகாரம், உங்கள் திறமை என்ன, நல்ல நண்பர்கள், உறவுகளில் ஒரு தெளிவான நல்ல உறவு யார், தவறான உறவு யார் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகமாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், அதில் ஒரு நிலையை தேடி இருப்பீங்க. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஆழமான புரிதல் வந்து நம்ம யார், நம்மளுடைய செயல்பாடு என்ன, நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும், இது எல்லாத்தையுமே ஒரு தெளிவான முடிவு கொண்டு வந்திருக்குங்க. இதில் இந்த நாற்பது டு அறுபத்தி அஞ்சு ரொம்பவே ஆன்மீகமும் நல்லவங்களாக இருக்க நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்படுறதுக்கான எந்த வாய்ப்புமே இனி கிடையாதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செய்யுங்க. பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நெருக்கடியாகவே இப்போ உங்களுக்கு இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கான தேவையை அந்த தெய்வங்கள் நிறைவேற்றி கொடுத்துருப்பாங்க. யாராவது மூலமாக சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மீனம் இவங்களுடைய செல்வம் அப்படிங்கிறது தாமதமாக வருங்க, ஆனால் ஒரு நாளுமே நின்று விடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மீன ராசி காதலில் வந்து தியாகம், உண்மை, ஆழம் ப்ளஸ் உணர்ச்சி இது எல்லாமே சேர்ந்து தான் இவங்க. ஒருத்தவங்கள ஏதாவது ஒரு விஷயத்தில் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் யாரையுமே நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்பிட்டாங்க அப்படின்னா உயிரை கொடுப்பாங்க, நம்பிக்கை வைப்பாங்க, அதை கடைசி வரைக்கும் மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய காதல் அப்படிங்கிறது அதிகபட்சமாக நம்பினவங்க ஏமாற்றிருப்பாங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் கேப், அதுதாங்க வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூரில் தங்க.